உலகத்திலேயே கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? இன்னொருத்தர் பேச்ச கேட்கறது. அதனால தான் வாழ்க்கையில நான் அதை செய்யறதே கிடையாது. இப்படி ஒரு ஊரா போய் பேசுவேனே ஒழிய யார் பேச்சுக்கு நான் உட்கார மாட்டேன். ஏன்னா ஒருத்தர் பேச்சை கேட்கறது உண்மையில ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் செய்யற பெரியவங்க நீங்க, பேசிக்கிட்டே இருக்கிற சின்ன ஆள் நான், கேட்கிற பெரிய காரியம் செய்யறவங்க நீங்க. அது சில பேருக்கு என்ன ஒரு பயம் வரும், நான் ஏதாவது அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோனோன்னு பல பேர் ரொம்ப பயந்துகிட்டு இருப்பாங்க, புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சிருவாரோ அப்படின்னு. அதெல்லாம் நான் சொல்றது இல்லைங்க. ஏன்னா புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சாதான் ஒரு உண்மை தெரியும் நமக்கே. அது இல்லை இல்லை பத்தாது. புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சாதான் நமக்கே புத்தி பத்தாதுங்கிற விவரம் தெரிய வரும். ஒரு நடந்த சம்பவம் சொல்றேன். முதல்ல முதல்ல ரிலாக்ஸ்டா இருப்போம் நம்ம. ஒரு தடவை ஒரு பஸ், நீங்களாம் பேருந்துன்னு சொல்வீங்களோ என்னமோ தெரியல, இங்கெல்லாம் நல்ல தமிழ் பேசுறீங்க, நாங்கெல்லாம் அப்படிலாம் அப்படி தமிழ்லாம் நல்லா பேச மாட்டோம். எங்களுக்கு என்ன தோணுதோ அதான் பேசுவோம், அதை தமிழ்னு வேற சொல்லுவோம். ஒரு பேருந்து, அந்த பேருந்துல ஒரு 33 வயசு இருக்கும் ஒரு பையன், அவன் பாட்டுக்கு சிகரெட் பிடிச்சிக்கிட்டே வரான். 33 வயசு பையனா ஆளான்லாம் ஆராய்ச்சி பண்ணாதீங்க, 33 வயசு. அவர் பாட்டுக்கு செயின் ஸ்மோக்கர், அவர் பாட்டுக்கு அப்படியே புகை பிடிச்சிக்கிட்டே வராரு பஸ்ஸில். அது அந்த சிகரெட் புகை அப்படியே போயிட்டே இருக்கு. இந்த பஸ்ல இருந்து பின்னால ஒரு புகை போகும் இல்லையா, இவன் முன்னாடி உட்கார்ந்து புகை விட்டான். ஒருத்தன் கேட்டான், என்ஜின் எந்த பக்கமாப்பா இருக்கு, இங்கேயும் புகை வருது அந்த பக்கமும் புகை வருது, என்ஜின் இந்த பஸ்ல எந்த பக்கமா இருக்கு அப்படின்னா. அவன் அதை பத்தி எல்லாம் கவலைப்படவே இல்லை. அவன் பாட்டுக்கு பஸ்ல ஸ்மோக் பண்ணிக்கிட்டே வரான், சிகரெட் பிடிச்சிக்கிட்டே வரான். ஒரு 80 வயசு ஒரு பெரியவர், 80 வயசு இருக்கும். அவர் என்ன பண்ணாரு, அவர் கொஞ்சம் கடுப்பாயிட்டார். என்ன இந்த பையன் அறிவு இல்லாம பஸ்ல வந்து சிகரெட் பிடிச்சிட்டே வரான் அப்படின்னு அவருக்கு ஒரு கடுகடுகடுன்னு ஒரு கோபம் வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும், 80 வயசு ஆயிட்டா காரணமே வேண்டியதில்லை கடுகடுப்பா இருக்கிறதுக்கு. ஏன்னா அந்த வயசே அப்படி. அதுல வேற அவருக்கு காரணம் கிடைச்சிருச்சு, ஒருத்தன் சிகரெட் பிடிக்கிறான் அப்படின்னு ஒரு கடுப்பு. இல்ல என்ன வேடிக்கை நடந்தது, ஒரே பஸ் ஸ்டாப்ல ரெண்டு பேரும் கீழே இறங்குறாங்க. அந்த பஸ் ஸ்டாப்ல இறங்குன உடனே அந்த பெரியவர் அந்த 33 வயசு ஆளை புடிச்சுக்கிட்டார். தம்பி உனக்கு என்ன வயசாகுதுன்னு. 33 வயசாகுது. ஒரு நாளைக்கு நீ எத்தனை சிகரெட் பிடிப்ப அப்படின்னாரு. அவன் இப்படி யோசிச்சுட்டு சொன்னா ஒரு 25ல இருந்து 30 பிடிப்பாங்க. எத்தனை வருஷமா சிகரெட் பிடிக்கிற அப்படின்னாரு. ஒரு 12-13 வருஷமா சிகரெட் பிடிக்கிறேங்க அப்படின்னா. ஒரு சிகரெட் என்ன விலை அப்படின்னாரு. அவன் இந்திய ரூபாய்க்கு கணக்கு சொன்னான். அங்கெல்லாம் 2000 ரூபாய் இருந்தது முதல்ல, இப்ப 4 ரூபாய் ஆகி போச்சு. முதல்லலாம் 2000 ரூபாய் சார், இப்ப 4 ரூபாய் சார் சிகரெட்னு கணக்கு சொன்னான்.
அந்த பெரியவர் பாருங்க, உடனே கணக்கு போட்டாரு. உங்களுக்கு தெரியும், இப்ப இருக்கிற சின்ன பிள்ளைங்க கணக்கு போடுறதா இருந்தா அந்த கால்குலஸ் இல்லாம கணக்கெல்லாம் வராது, அவங்களுக்கு கூட்டல் பெருக்கெல்லாம் வராது. வயசானவங்களுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது. அப்படியே மனசுலயே கணக்கு பெருக்கி இறுக்கி அப்படி அப்படி போடுவாங்க. அதுலயும் வயசானவங்க அடுத்தவன் கணக்குன்னா ஆசை ஆசையா போடுவாங்க. அப்படியே மனசுலயே கணக்கு போட்டாரு, அப்படியே பெருக்கிட்டு அந்த பையனை பார்த்து சொன்னார், தம்பி ராஜா, உன் வாழ்க்கையில 4,24,440 ரூபாயை ஒழிச்சுட்டடா. இந்த சிகரெட்ல 4,24,440 ரூபாய் நீ ஒழிச்சுட்டியடா, தப்பு இல்லையா அப்படின்னு. அந்த பையன் கொஞ்சம் கூட அசரல. அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், ஏன் சார் நீங்க சிகரெட் குடிப்பீங்களா சார்? இல்லடா. இன்னைக்கு உங்க கையில 4 லட்சம் இருக்கா சார்? இல்ல. யோ, உங்ககிட்ட 4 லட்சமும் இல்ல, சிகரெட் பிடிச்சேன்ற சந்தோஷமும் இல்ல, அப்புறம் எதுக்கு எனக்கு அனாவசியமா புத்தி சொல்ற? என்கிட்டயாவது 4 லட்சம் இல்ல, ஆனா புடிச்சோன்னு ஒரு சந்தோஷம் இருக்கு, அப்புறம் எதுக்கு அனாவசியமா புத்தி சொல்றேன்? அவர் என்ன பண்ணுவார் பாவம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல விஷயத்தை யாருக்காவது புத்தி சொல்ல போனா இன்னைக்கு என்னன்னா கஷ்டம்தான். ஏன்னா மனிதர்கள் அப்படின்னா இன்னொருவர் அறிவுரை சொல்றது பெருவாரியா விரும்ப மாட்டாங்க. உலக இயற்கை. நம்ம பெரியவங்க கூட தெரிஞ்சுக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு கூட ரொம்ப அட்வைஸ் பண்ணக்கூடாது. பிள்ளைகளுக்கு சொல்லலாம், அதாவது சஜஷன் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு, அட்வைஸ்னு ஒரு வார்த்தை இருக்கு. சஜஷன் தான் சொல்லலாம். We can suggest, நிறைய சஜஷன் சொல்லலாம், but we should not advise. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது நம்ம யூஸ் பண்ற வேர்டை பொறுத்து தான் whether it is a suggestion or advice அப்படிங்கிறது முடிவாகும். இது ஆலோசனையா அல்லது புத்திமதியா? ஆலோசனை என்பது கேட்டா கேளு, கேட்காம போ, அது உன் சௌகரியத்தை பொறுத்தது, அது வந்து சஜஷன். ஆனா புத்திமதி அப்படிங்கிறது நீ கேட்டாகணும்னு கட்டாயமா சொல்றது. அதை யாரும் இன்னைக்கு விரும்புறது இல்லை, எனக்கு தெளிவா தெரியும். எனக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க. ஒருத்திக்கு 23 வயசு முடிஞ்சு போச்சு, இன்னொருத்திக்கு 21 வயசு. நான் அப்பாங்கிற முறையில எப்பவாவது அவங்களுக்கு புத்தி சொல்ல ஆரம்பிச்சா அவங்க சொல்லுவாங்க, ஏன்பா உனக்கு இன்னைக்கு வேற யாருமே கிடைக்கலையா? ஒருத்தி கேப்பா, உன்னை மீட்டிங்க்கு யாரும் கூப்பிடலையாப்பா, மைக்கு கிடைக்கலன்னு சொல்லி எங்களை உட்காத்தி வச்சு நீ பேச ஆரம்பிச்சிட்டியப்பா அப்படின்னு. அதுவாது பரவாயில்ல. இப்ப என் சின்ன பொண்ணு, பெரியவ கல்யாணம் ஆகி போயிட்டா, சின்ன பொண்ணு கேட்கறான், நான் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சா சொல்லுவா, ஏப்பா இன்னைக்கு யாரும் ஏமாறலையாப்பா? என்ன அர்த்தம், மீட்டிங் இல்லையான்னு கேட்கறா. யாரும் ஏமாறலையானா மீட்டிங் இல்லையான்னு கேட்கறா. அதனால அட்வைஸ் பண்றது அப்படிங்கறத இன்றைய யங்கர் ஜெனரேஷன் விரும்ப முடியாது. நான் I accept it, அது வந்து ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவங்களால, ஏன் நமக்கு தெரியாதா அவங்க எதுக்கு சொல்லணும் அப்படின்னு ஒரு தாட் போடும். So my intention is not to advise you. First I want to be very clear. நான் உங்களுக்கு புத்திமதி சொல்வதற்காக இங்கு வரவில்லை. அதே சமயத்துல இந்த உலகத்துல வாழ்க்கையில வெற்றி பெற்ற மனிதர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் எழுதுனா அதுல கண்டிப்பா நான் ஒரு ஆள். அப்ப வெற்றி பெற்ற மனிதன்கிற முறையில I want to share my ideas.
சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். ஷேரிங் அண்ட் கேரிங். உங்க மேல எனக்கு ஒரு கேர், ஒரு அக்கறை இருக்கு. என்கிட்ட ஒரு ட்ரெஷர் இருக்கு, உங்ககிட்ட ஒரு மேல ஒரு அக்கறை இருக்கு. So I want to share something with you. உங்களோடு சிலவற்றை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு அறிவுரை சொல்ல விரும்பவில்லை. பகிர்தல்னா என்ன? இப்ப நான் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு வச்சுங்க, ரொம்ப அருமையா இருக்கு, it is very tasty, அது மாதிரி நான் பழமே சாப்பிட்டது இல்லை அப்படின்னா, நான் சாப்பிடும் போது நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப அன்புள்ளவங்க யாராவது வந்தா, சார் இது சாப்பிட்டு பாருங்க சார், எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்களேன், இது எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்களேன் அப்படிங்கிறது அது எதை காட்டுகிறது? அவங்க மேல எனக்கு இருக்கிற அன்பை காட்டுது. ஐயோ நல்ல பொருள், அவங்களுக்கும் அது கிடைக்கணுமே அப்படின்னு. இதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில நான் வெற்றி பெற்றதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. அந்த காரணங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு I want to use this platform. இதை பயன்படுத்திக் கொள்கிறேன், அவ்வளவுதான். என்னுடைய நல்ல பெரிய மரியாதைக்கு அவங்களுக்கு என் மீது ஒரு ஈடுபாடு உண்டு. அதனால என்கிட்ட இருக்கிற நல்ல கருத்து நாலு கருத்து உங்களுக்கும் கிடைக்கணுமே அப்படிங்கிற எண்ணத்துல இந்த அருமையான ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்க. அதனால பேச்சை கேட்கறது அப்படிங்கறதுல இருக்கிற சின்ன சிரமத்தை தயவு செய்து பொறுத்துங்க. நான் ஒரு 2 மாசம் முன்னாடி ஒரு மீட்டிங் பேசுறேன். என் தலைமையில ஒரு பட்டிமண்டபம். அது இந்த பட்டிமண்டபத்துல பேசுறவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, மைக்கு வந்து பின்னாலெல்லாம் கேட்கலையோன்னு அவருக்கு ஒரு டவுட்டு. அதனால அவர் மைக் கிட்ட வந்த உடனே பின்பக்கத்துல இருக்கிற அந்த ஜனங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். பின்னாலெல்லாம் கேக்குதா அப்படின்னார். பின்னாலெல்லாம் கேக்குதா அப்படின்னு 2 பேர் எந்திரிச்சு சொன்னாங்க, கேட்கல, அதுதான் சௌரியமா இருக்கு. உடனே முன்னால இருந்த 2 பேர் சொன்னாங்க, எப்பா பின்னால கேட்கலையா, வா அங்க போய் வசதியா உட்காரலாம். பாத்தீங்களா, நான் அப்பதான் கண்டுபிடிச்சேன், அடேப்பா பேச்சை பத்தி எவ்வளவு நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அடையாளம். முதல் விஷயம் என்ன தெரியுமா, வாழ்க்கையில நான் வந்து பேச்சாளர், வெறும் பேச்சு தான் எனக்கு தொழில். நம்புவீங்களா? நான் இன்னைக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல் மேன் தமிழ்நாட்டுல. எனக்கு எல்லா விதமான செல்வமும் இருக்கு வாழ்க்கையில, எனக்கு எந்த குறையும் கிடையாது. நான் விமானத்திலேயே பறக்கிறேன், பல நாடு பறக்கிறேன். என் பாஸ்போர்ட் பாத்தீங்கன்னா அவ்வளவு நாடுகளுடைய முத்திரை இருக்கு. நான் பல நாடுகள் பறக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது என்னன்னா பேச மட்டும்தான் தெரியும். பின்ன அதுல எப்படி இவ்வளவு ஜெயிக்க முடிஞ்சது, எப்படி நான் இவ்வளவு பெரிய ஆளா வர முடிஞ்சது அப்படின்னு யோசிச்சா ஒரே ஒரு காரணம், நான் பார்க்கிற தொழிலை நான் ரொம்ப மதிக்கிறேன். I respect my job, I love my job. நான் என்ன வேலை செய்யறனோ இந்த வேலை உலகத்துல ஒரு உயர்ந்த வேலை அப்படின்னு நான் நம்புறேன். என்ன ஏன் பேசுறது தானே அப்படின்னு யாராவது சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். நான் பேசுறதால லட்சக்கணக்கான குடும்பங்கள் மாறி இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். I respect my job, I love my job, I have a pride. நான் அதை பற்றி ஒரு கம்பீரத்தை வைத்திருக்கிறேன். செல்ஃப் எஸ்டீம், என்னை பற்றி எனக்கு ஒரு சுயமரியாதை இருக்கிறது. என்னன்னா என்னுடைய பேச்சு என்பது விலை மதிப்பற்றது.
நான் கர்வத்துக்கு சொல்லல, அகங்காரத்துக்கு சொல்லல. இந்த மாதிரி நம்ம எந்த வேலை பார்க்கிறோமோ அந்த வேலை மேல ஒரு மரியாதை இருக்கும். என் தலையெழுத்து நான் அந்த வேலையை பார்க்க வேண்டியிருக்கு, எனக்கு வேற ஒரு வேலையும் தெரியல, அதனால கொண்டாந்து என்னை விட்டுட்டாங்க, நான் பேசுறது பாருங்க ஊர் ஊரா போய் பேசி தொலைக்க வேண்டியிருக்கு, இப்படிலாம் நான் நினைச்சா நான் சந்தோஷமா இருக்க முடியுமா? என்ன மாதிரி அதிர்ஷ்டசாலி யார்? காலையில டிஃபன் ஒரு வீட்டுல சாப்பிடுறேன், மத்தியானம் சாப்பாடு ஒரு வீட்டுல சாப்பிடுறேன், ராத்திரி ஒரு வீட்டுல விருந்து சாப்பிடுறேன். என்ன பார்த்தாலே தெரியல நான் ஒரு வீட்டுல சாப்பிடுற ஆள் மாதிரியா இருக்கேன். அவங்க அவங்க வீட்டுல என்ன தி பெஸ்டோ அதை எனக்கு கொடுக்க விரும்புறாங்க. எப்படி the best, அவங்களுடைய சிறந்த சமையலை எனக்கு கொடுக்க விரும்புறாங்க. ஏன்? என் மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க. என்ன காரணம்? நான் பேசுறேன், பேசுறதை கேட்டு அவங்க சந்தோஷப்படுறாங்க, வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்ப என் தொழில் மேல, என் துறை மேல எனக்கு எவ்வளவு மரியாதை இருக்கணும். எனக்கு இவ்வளவு பெரிய வாழ்க்கை கொடுத்தது என் பேச்சு தானே. So I must respect my job. நான் என்ன வேலை பார்க்கறேனோ அது பெருமையான. என் தலையெழுத்து நான் ஊர் ஊரா போய் பேச வேண்டியிருக்கு, நான் வருத்தப்பட்டேன் நியாயமா? சில பேச்சாளங்க சில பேர் சொல்லுவாங்க, என்ன சார் பேச்சாளம் பழப்பு, ஒரு நாளைக்கு ஒரு ஊர்ல இருக்க முடியல சார், வெவ்வேறு ஊர்ல போய் பேச வேண்டியிருக்கு. ஒரே ஊர்ல பேசினா எவ்வளவு நாள் கேட்பாங்க? அடுத்த ஊருக்கு போனாதான் நம்ம இதையே அடுத்த ஊர்ல பேசலாம், கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். ஒரே ஊர்ல 40 நாள் பேசினா இருக்கிறதெல்லாம் காலியா போடும்ல. அப்ப நமக்கு இந்த 10 ஊர் போற வாய்ப்பு கிடைச்சிருக்குங்கிறத நான் பெருமையா நினைக்கிறேன். நான் எங்கிட்டேன்னு தொடங்குறேன் பாருங்க. தமிழ்நாட்டுல கிட்டப்பான்னு ஒரு நடிகர் இருந்தார். இந்த சின்ன வயசு பிள்ளைங்களுக்குலாம் தெரியாது, தலை நரைச்சவங்களுக்குலாம் தெரியும். இப்ப நிறைய மறைச்சு நாங்களாம் டை போட்டுடுறோம், எங்களுக்கு வயசே ஆகாத மாதிரி காட்டிக்கிறதுக்காக. அந்த 40 வயசுக்கு மேல ஆனவங்களுக்கெல்லாம் கிட்டப்பாங்கிற பேர் தெரியும். கிட்டப்பாங்கிறது பழைய தமிழ் நடிகர். அவரு ஒரு கொலை வழக்குல சாட்சி சொல்ல வேண்டியதாய் போச்சுங்க. ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வழக்கு. அப்ப இந்தியால யார் பாப்புலரான ஒரு வக்கீல்னு கேட்டா நார்டன் அப்படின்னு ஒரு வக்கீல், ரொம்ப பெரிய ஆள், கிரிமினல் கேஸ்ல எக்ஸ்பர்ட் நார்டன் ஒரு வக்கீல். இந்த கிட்டப்பா சாட்சியை பொறுத்து தான், வலிமையான அந்த சாட்சியை பொறுத்து தான் தீர்ப்பே இருக்கு. அப்ப இந்த நார்டன் என்ன முடிவு பண்ணாரு, இந்த கிட்டப்பா சாட்சியை கேவலப்படுத்திடணும். அதாவது சாட்சி சொல்ற யோகியதையே இவனுக்கு கிடையாது, இவன் பொய் சொல்றவன், பொய் சாட்சி, இவன் சாட்சியை நம்பப்படாதுன்னு ஜட்ஜுக்கு புரிய வைக்கணும்னு முதல் கேள்வி கேட்டார். உங்க பேரு கிட்டப்பா, உங்க தொழில் சினிமா நடிகர், கூத்தாடி தானே அப்படின்னு. சினிமா நடிகருங்கிறது எவ்வளவு கௌரவமான வார்த்தை, கூத்தாடினா எவ்வளவு டேமேஜிங்கான வார்த்தை. கூத்தாடி தானே, நீங்க வேணா அப்படி சொல்லிக்கங்க கிட்டப்பா, நீங்க வேணா அப்படி சொல்லிக்கோங்க. அதான் ஏன் நீ பெரிய நடிகன் கூத்தாடினா என்ன அர்த்தம்? ஒரு வார்த்தை நீ ஒரிஜினலா பேச தெரியாது, எவனோ வசனம் எழுதி கொடுப்பா, அதை அப்படியே ஒப்பிக்கிறது தானே உன் வேலை. சொந்தமா ஒண்ணும் பேச மாட்டீங்க, எவனோ எழுதி கொடுக்குற வசனத்தை சினிமால வந்து நடிப்பீங்க, கூத்தாடி தானே, உனக்கு என்ன தெரியும் அப்படின்றாரு. கிட்டப்பா சொல்றார், பேசாம மௌனமா இருக்காரு.
அதான் மானங்கெட்ட வேலை தானே உன் வேலை, நடிகன்கிறது ஒரு பொழப்பா உலகத்துல அப்படிங்கிறார். நடிகன்கிற வேலை ஒரு பொழப்பா, மானங்கெட்ட வேலை. காலையில ஒரு இடத்துல மாலையில ஒரு இடத்துல விதவிதமா பேசுறது ஒரு பேச்சா, மானங்கெட்ட வேலை தானேன்னு டேமேஜிங்கா பேசுறாரு. யார்? நார்டன். இந்த கிட்டப்பா அவரை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சார் கிண்டலா. என்ன சிரிக்கிற? இல்லைங்க, என் வேலை ரொம்ப மோசமான வேலைன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா எங்க அப்பா ஒரு வேலை பார்த்தாருங்க, அதோட ஒப்பிட்டா இது எவ்வளவோ மானமான வேலைங்க. எங்க அப்பா செஞ்ச வேலை ரொம்ப அசிங்கமான வேலைங்க அப்படின்னு. அப்படியா? நான் உன்னையே மோசமான ஆள் நினைச்சேன், உங்க அப்பா அதை விட மோசமா? உங்க அப்பா என்ன வேலை பார்த்தாருன்னு. அதை வெளியில சொல்லப்படாதுங்க, ரொம்ப அகௌரவமான வேலைங்க. சொல்லுன்னார். வக்கீலா இருந்தாருங்க. மானங்கெட்ட பொழப்பு, உண்மையும் தெரியாது பொய்யும் தெரியாது, ஒரு கொலையை நேரிலேயே பார்க்காம பார்த்த மாதிரி புழுகிட்டு திரிவாங்க. அந்த மானங்கெட்ட பசங்களோட கம்பேர் பண்ணா என் வேலை எவ்வளவோ மேலுங்கன்னா. நாட்டன் சொன்னார், குறுக்கு விசாரணை முடிவடைந்து விட்டதுன்ட்டு. ஏன்னா அவன் இன்னும் பேசுனா நம்மளை பத்தி என்னென்ன வெளியில எடுத்து விடுவானோன்னு குறுக்கு விசாரணை இத்தோடு முடிவடைந்து விட்டதுன்னார். அந்த கிட்டப்பாக்கு எவ்வளவு நெஞ்சு உறுதி பாருங்க. அது என்ன சினிமா நடிகனாவே இருந்தா கூட ஒரு வக்கீல் அவ்வளவு திமிரா நடிகன் கூத்தாடிதானேன்னு கேட்கலாமா? முதல் விஷயம் என்னன்னா, நம்ம எந்த வேலை பார்க்கிறோமோ அந்த வேலை மேல ஒரு மரியாதை இருக்கு. இந்த மண்டபத்தை கூட்டி பெருக்கிறதுக்கு சுத்தம் பண்றதுக்கு அப்படின்னு ஒரு ஆள் இருப்பாங்க. அது என்ன மட்டமான வேலையா? அந்த வேலையை அவங்க செய்யலைன்னா நம்ம யாராவது உட்கார முடியுமா? இதுக்கு ஒட்டடை அடிக்கிறது அப்படின்னு ஒரு வேலை இருக்கு. ஒட்டடை ஒருத்தர் அடிக்கிறவங்க என்ன அறிவில்லாதவங்க அர்த்தமா? அவங்க ஒட்டடை அடிக்கலைன்னா இந்த இடத்துல சிலந்தி பூச்சி ஒட்டடை எல்லாம் வச்சதுன்னா உட்கார முடியுமா? இங்க பாத்ரூம் கழுவுறது, இங்க இருக்கிற கழிவறை கழுவுறது, நிறைய வேலை இருக்கும். அதெல்லாம் யாரும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் என்ன மட்டமான வேலையா சார்? கழிவறை கழுவுறதுங்கிறது மட்டமான வேலைன்னு நினைச்சா அது அறிவு குறைந்தவர்கள் தான் அப்படி நினைப்பாங்க. எங்க ஊர் தலைவர்லயே பெரிய தலைவர் மகாத்மா காந்தி. அவரை விட மேலான தலைவர் கிடையாது மகாத்மா காந்தி. எங்க ஊர் இந்திய ரூபால மகாத்மா காந்தி படம் 500 ரூபாய் நோட்ல போட்டிருக்கிறோம். இப்ப நான் சொல்லியிருக்கேன் கவர்மெண்ட்டுக்கு, 500 ரூபாய் நோட்ல எல்லாம் இனிமே போடாதீங்க, 1 ரூபாய் நோட்ல போடுங்க அப்படின்னு. கவர்மெண்ட்ல ஏன்னு கேட்டாங்க. லஞ்சம் கொடுக்குறவங்க 500 ரூபாய் நோட்டா கொடுக்குறாங்க, காந்தி கொடுக்க கௌரவமா இல்ல. 1 ரூபாயில அடிச்சீங்கன்னா 1 ரூபாய் லஞ்சம்னு 1 ரூபாய் கொடுக்க மாட்டாங்க. காந்தியை காப்பாத்தணும்னா இனிமே 1 ரூபாயில வேணா போடுங்க, 500 ரூபாயில இருந்து எடுத்துருங்கன்னு நான் ஒரு யோசனை கொடுத்துருக்கேன் கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட் கேட்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. மகாத்மா காந்தி அவ்வளவு மேன்மையான தலைவர். பாருங்க, ஒரு வீட்டுக்கு போயிருக்கார் அவரு. அந்த வீட்டுல 3 நாள் தங்கி இருந்தார். அந்த வீட்டுல அவரை விருந்தாளியா வச்சு 3 நாள் தங்க வச்சிருக்கிறாங்க. முடிஞ்சு புறப்படணும், அவரை வழி அனுப்புறதுக்கு எல்லாரும் தேடுறாங்க, என்ன காந்தியை காணுமே, என்ன காந்தியை காணுமே. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? பாத்ரூம் கழுவிட்டு இருக்காரு, கழிவறையை கழுவிட்டு இருக்கார். தங்கியிருந்த வீட்டோட கழிவறை கழுவிட்டு இருக்கிறார்.
அந்த வீட்டுக்காரர் அதை பார்த்து பதறி போயிட்டார். என்னங்க நீங்க, என்ன காரியம் பண்றீங்க? நீங்க மகாத்மா, மகாத்மா போய் பாத்ரூம் கழுவலாமா அப்படின்னு. அதுக்கு காந்தி கேட்டாரு, ஏன் மகாத்மாவுக்குன்னு தனியா ஏதாவது வேலை இருக்கா இந்த உலகத்துல? ஏன் அவரும் பாத்ரூம் பயன்படுத்தினார்னா பாத்ரூம் அவர் கழுவப்படாத? அவர் பாத்ரூம் யூஸ் பண்ண பாத்ரூம் அவர் கழுவப்படாத? நான் இந்த வீட்டுல தங்கி இருந்தேன், 3 நாள் என்னை வச்சு கௌரவிச்சாங்க, சாப்பாடு போட்டாங்க. நான் அந்த வீட்டுக்கு என்ன செய்ய முடியும்? திருப்பி இந்த வீட்டுக்கு நான் என்ன கொடுத்துட முடியும்? ஒண்ணும் கொடுக்க முடியாது. குறைஞ்சபட்சம் எந்த இடத்த நான் அழுக்காக்கணும் அதை நான் சுத்தமாக்கிட்டு போனா தானே அந்த வீட்டுக்கு நான் செய்யற மரியாதை. யாரு? மகாத்மா காந்தி. எவ்வளவு பெரிய தலைவர். ஏன் இதை கழுவுறவன் வந்து கழுவட்டுமேன்னு அவர் சொல்லல. அவருடைய மனோநிலை பாருங்க. உயர்ந்த தலைவரா இருந்ததுக்கு என்ன காரணம்னா, எந்த வேலையுமே மட்டம் இல்லை, அந்த வேலையை நாம் செய்வதனால ஒண்ணும் குடிமொழிக்கு போகாது அப்படிங்கிற எண்ணத்தோட இருந்தார் பாருங்க. அதான் மகாத்மா. பாத்ரூம் கழுவுறார் அவரு. அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியா இருந்தார், உங்களுக்கு தெரியும். அப்ரஹாம் லிங்கன் ஒரு முறை பாருங்க, ஜனாதிபதியா இருந்த போது அவர் ஷூவை இப்படி இடது கையில இப்படி கொடுத்து இடது கையில ஷூவை வச்சுக்கிட்டு வலது கையால் இப்படியே பாலிஷ் போட்டுக்கிட்டே இருந்தார். அந்த அவருடைய ஷூவுக்கு அவர் பாலிஷ் போடுறார். அவர் ஷூவுக்கு அவர் பாலிஷ் போடும்போது மிலிட்டரி தளபதி, ராணுவ தளபதி அவர் அங்கேருந்து வந்து பிரசிடென்ட்டுக்கு சொல்லிட்டு அடிக்கிறார். பிரசிடென்ட் எப்படி சொல்லிட்டு அடிப்பார்? ஷூவை கையில வச்சிருப்பார், எப்படி சொல்லிட்டு அடிப்பார்? இப்போ உடனே அப்ரஹாம் லிங்கன் சொன்னார், உட்காருங்க அப்படின்ட்டு அந்த பிரஷ் அப்படி வச்சுக்கிட்டு அவர் ஷூக்கு பாலிஷ் போட்டே இருந்தார். அந்த மிலிட்டரி தளபதி கடுப்பாயிட்டான். அவர் கேட்டா அப்ரஹாம் லிங்கனை பார்த்து, என்னங்க உங்க ஷூவுக்கு நீங்களேவா பாலிஷ் போடுவீங்க? இல்ல ஜனாதிபதி இல்லையா, உங்க ஷூவுக்கு நீங்களேவா பாலிஷ் போடுவீங்க? அதுக்கு அப்ரஹாம் லிங்கன் கேட்டாரு, அப்ப நீங்க யார் ஷூவுக்கு போடுவீங்க? அப்ப நீங்க யார் ஷூவுக்கு பாலிஷ் போடுவீங்க? என்ன அர்த்தம்? என் ஷூவுக்கு நான் பாலிஷ் போடுறது ஒண்ணும் தப்பு இல்லை. ஜனாதிபதி நினைக்கிறார், என் ஷூவுக்கு நான் பாலிஷ் போடுறது ஒண்ணும் தப்பு இல்லைன்னார். நம்ம எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையை பெருமிதத்தோடு செய்யணும். இதை விட ஒரு செய்தி சொல்ற பாருங்க அப்ரஹாம் லிங்கனை பத்தி நீங்க வாழ்க்கையில தெரிஞ்சுக்கணும். அப்ரஹாம் லிங்கனுடைய அப்பா செருப்பு தைச்சிருக்கார். அவர் வந்து அவ்வளவு ஏழ்மையிலேருந்து மேல வந்தவர் அப்ரஹாம் லிங்கன். அவங்க அப்பா செருப்பு தைக்கிற தொழில் செஞ்சிருக்கிறார் அப்ரஹாம் லிங்கனுடைய அப்பா. அப்ரஹாம் லிங்கன் ஜனாதிபதி ஆயிட்டார் அமெரிக்காவுக்கு. அப்ப எதிர்கட்சியில இருக்கிறவன் அவரை கேலி பண்றதுக்கு சான்ஸ் பார்த்துக்கிட்டே இருப்பான்ல. அப்ரஹாம் லிங்கன் ஒரு பேச்சு பேசினார் பார்லிமெண்ட்ல, எல்லாரும் கை தட்டுறாங்க, பிரமாதமா பேசிட்டாருன்னு கை தட்டினாங்க. அவரை மட்டம் தட்டணும் அப்படின்னு எதிர்கட்சியில இருந்து ஒருத்தன் எந்திரிச்சான். மிஸ்டர் லிங்கன், நீங்க ஏதோ பெருசா அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ஆயிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்பட வேண்டாம். உலகத்திலேயே மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய அறிவாளி ஆயிட்டோன்னு ஒண்ணும் பெருமைப்பட வேண்டாம். உங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு இன்னும் என் கால்ல இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ செருப்பு தைக்கிறவன் புள்ள, உங்க அப்பன் தச்சு கொடுத்த செருப்பு இன்னும் என் காலில் தான் இருக்கு, பாக்குறீங்களா? உங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு எதுன்னு பாக்குறீங்களா? என் காலில் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? டேய், நீ செருப்பு தைக்கிறவன் புள்ளடா அப்படின்னு ஜனாதிபதியை பார்த்து சொல்றோம். நாமளா இருந்தா எவ்வளவு வேதனைப்படுவோம். என்னடா இவன், நம்ம எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிறோம், நம்மளை பார்த்து செருப்பு தைக்கிறவன் பிள்ளைன்னு காட்டி கொடுத்துட்டானேன்னு. அப்ரஹாம் லிங்கன் ஒரு பதில் சொன்னார் பாருங்க, நண்பருக்கு நன்றி. என் அப்பா காலமாகி 20 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அவர் தைத்து கொடுத்த செருப்பு இன்னும் உங்கள் காலில் இருக்கிறது என்றால் அவர் எவ்வளவு நேர்த்தியாக செருப்பு தைத்திருக்கிறார் என்று தெரிகிறதா? இப்படி சிறப்பாக செருப்பு தைக்கிறவன் பிள்ளையாக நான் பிறந்ததை குறித்து பெருமைப்படுகிறேன். 20 வருஷமா கிழியிலையடா அந்த செருப்புன்னா, 20 வருஷம் கிழியாத ஒரு செருப்பை தச்சு கொடுத்தவன் எங்க அப்பன்னா நான் சந்தோஷப்படுறேன். நான் செருப்பு தைக்கிறவன் பிள்ளைன்னு வருத்தப்படல. இப்ப எவ்வளவு உயர்ந்த மனிதர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு வீட்டுல பல பிள்ளைங்க வளர்றாங்க, என்னன்னா குடிச்ச காப்பி டம்ளர் கழுவ மாட்டேங்கிறாங்க. அப்படியே காப்பி குடிப்பாங்க, அப்படியே வச்சு அண்ணன் போயிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு. அவங்க அப்பா வந்து கழுவணும், இல்ல பெத்த பாவத்துக்கு 10 மாசம் சுமந்த பாவத்துக்கு உங்க அம்மா வந்து கழுவணும். ஏன்டா இதை கழுவப்படாதான்னா அதை விட உனக்கு என்ன வேலைங்கிறான். அதெல்லாம் விட பெரிய கொடுமை. இன்னைக்கு சில சமயத்துல பிள்ளைகளை ஏதாவது கேட்டா ஏன்டா இப்படி பண்றேன்னா அவ சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறான், ஏன் என்ன பெத்த? இந்த கேள்விக்கு ஆனா பதில் சொல்ல முடியுமா? ஏதோ தெரியாதனமா புத்தி கெட்டு போய் பெத்துட்டோம்பா, இனிமே இந்த மாதிரிலாம் பெத்துக்கிற ஐடியா இல்ல, பதில் சொல்ல முடியும். அந்த இந்த டிவி எல்லாம் பார்த்து பார்த்து பல பிள்ளைகளுக்கு வாயில வந்து தடிப்பு ஏறி போய் பெத்தவனை பார்த்து கேட்கறாங்க, ஏன் என்ன பெத்த? ஒரு தடவை ஒரு கோபத்துல என் பிள்ளையே என்னை பார்த்து கேட்டது. நான் அதை கொஞ்சம் சிக்கனமா இருன்னு சொன்னேன். இப்படி செலவு பண்ணாதம்மா, பணத்தோட அருமை உனக்கு தெரியல கண்ணு, ஒரு 10 பைசா சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு தெரியல, நீ இவ்வளவு காஸ்ட்லியா ட்ரெஸ் எடுக்கிற, இவ்வளவு தூரத்துக்கு லாவிஷா ஸ்பெண்ட் பண்ற, உங்க அப்பா வந்து இன்னைக்கு பணக்காரனா இருக்கலாம் பாருங்க, உங்க அப்பா இன்னைக்கு பணக்காரனா இருக்கலாம், ஆனா ஒரு காலத்துல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியாது. எங்க அப்பாலாம் எனக்கு ட்ரெஸ்ஸே வாங்கி கொடுக்க மாட்டாரு, 2 ட்ரெஸ் தான் வாங்கி தருவாரு. நான் அதை வச்சுதான் என் லா காலேஜ் படிக்கிற வரைக்கும் நான் படிச்சவன், நீ இப்பெல்லாம் செலவு பண்ணாத அப்படின்னு சொல்லி என் பிள்ளைக்கு நான் அட்வைஸ் பண்றேன், செலவு பண்ணாத, இப்படி அதிகமா செலவு பண்றியே அப்படின்னு. அதுக்கு என் புள்ள ஒரு வார்த்தை சொல்லுச்சு, அப்பா உனக்கு வாழ தெரியலப்பா, உனக்கு வாழ தெரியலப்பா. நான் என் பிள்ளைக்கு பதில் சொன்னேன், கண்ணு அப்பாவுக்கு வாழ தெரியலன்னு சொல்லாத, உனக்கு தான் வாழ்க்கைனா என்னன்னு தெரியல. அப்பாவுக்கு வாழ தெரியாதுன்னு சொல்லாத, உனக்கு தான் வாழ்க்கைனா என்னன்னு தெரியாது.